வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிமுறை எம்பெருமான் அருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சங்கர ரகுநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சரம் சரம். திருச்செங்கோட்டூரை வேலவருக்கு அரோகரா. எம்பெருமான் கருணை முழுமற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசாமி திருவாயந்த திருப்பொண்ட மகாமந்திரத்தில் கௌமாரந்திரத்து வரிசைப்படி பாடல் ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது இடம் பார்த்து இடம் பார்த்து என துவங்கும் திருச்செங்கோடு தல திருப்போடுக்கான பாராயணத்தையும் பொருளோக்கத்தையும் பழனியாண்டன் திருவிடிலும் செங்கோட்டமர் பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் திருச்செங்கோடு உரை முருகா, அழியும் பொருள் உடையாரை பாடி அலையாமல் அழியாத பதம் தரும் உன்னை மட்டுமே பாட அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். ஈதர் குணமில்லாதாரை பாடும் குணம் ஒழிய எம்பெருமானின் அருளை வேண்டி பாடப்படும் பாடப்பட்ட பாடல். தனந்தா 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 தனத்தம் தனதான என்ற சந்த குறிப்பையுடைய பாடல். இடம் பார்த்து இடம் பார்த்து இடம் கேட்டு இறந்தேற்கு இணங்கா பசி பொங்கு அனல் மூழ்கி இருங்கார்க்கு இருங்கார்க்கு இரும்பார்க்கு நெஞ்சார்க்கு இறங்கார்க்கு இயல் தன் தமிழ்நூலின் உடம்பாட்டுடன் பாட்டியம்பா தயங்கா துளங்கா திடப்புன் கவிபாடி ஒதுங்காப்பு ஒதுங்கா பதுங்கா புகன்று ஏத்து உரும்பால் குடக்கு அன்பு உரலாமோ கடந்தோல் கடம் தோற்று அறிந்தாட்கு அருந்தாட்கு அணைந்தாட்கு அணி தின் புயமீவாய் கரும்போர்க்கு அரும்போர் குளங்காட்டி கண்டேத்து செங்கோட்டில் நிற்கும் கதிர்வேலாம். அடைந்தோர்க்கு உணர்ந்தோர்க்கு அழிந்தோர்க்கு அமைந்தோர்க்கு அவிழ்ந்தோர்க்கு உணர்க்கு ஒன்று இலதாகி அலைந்தோர்க்கு உழைந்தோர்க்கு இணைந்தோர்க்கு அளந்தோர்க்கு அறிந்தோர்க்கு அளிக்கும் பெருமாளே. இடம் பார்த்து இடம் பார்த்து இடம் கேட்டு இறந்தேற்கு இணங்கா பசி பொங்கு அனல் மூழ்கி. என்ன ஒரு வார்த்தை கட்டுகள்! ஆஹா, குருநாதருடைய குருநாதருடைய வார்த்தை கட்டுகள் கவித்திரத்தின் உச்ச உச்சத்திற்கு எடுத்துக்காட்டான பாடல்கள் இது ஒரு பாடல் அப்படி சொல்ல எல்லா பாட்டும் அப்படிதான். இப்போ இந்த பாட்டில் இடம் பார்த்து இடம் பார்த்து இடம் கேட்டு இறந்தேற்கு இணங்கா பசி பொங்கு அனல் மூழ்கின்னு ஆரம்பிக்கிறார். எந்த இடத்தில் போனா எவரிடத்துல போனா பணம் கிடைக்கும்னு இடம் பார்த்து இடம் பார்த்து இதமான மொழிகளெல்லாம் அவர்கள் கேட்கும்படி பேசி இரத்தல் தொழிலையே மேல் மேற்பூண்டு அத்தகைய தொழிலுக்கு மனம் பொருந்தி பசியாகிய பொங்கி எழுகின்ற நெருப்புல மூழ்கி இருங்கார்க்கு இருங்கார்க்கு இரும்பார்க்கு நெஞ்சார்க்கு இறங்கார்க்கு இயல் தன் தமிழ் நூலில் இரும் கால்க்குன்னு பிரிக்கணும். அழிந்து போகும் காலத்தில் கூட உள்ளம் உறுதி அடையாத அடையாதவரிடம், இரும்பு போன்ற கடின நெஞ்சத்தவரிடம், இரக்கமில்லாதவரிடம் இயல் தன் தமிழ் நூலின் தகுதி பெற்றுள்ள குளிர்ந்த தமிழ் தமிழ் நூல்களில் உடம்பாட்டுடன் பாட்டியம்பா தயங்கா துளங்கா திடப்புன் கவிபாடி ஒதுங்காப்பு ஒதுங்கா பதுங்காப்பு ஒன்று ஏத்து உரும்பால் குணக்கு அன்பு வரலாமோ. குளிர்ந்த தமிழ் நூல்களில் உடம்பாட்டுடன் மன ஒருமையோடு பாடல்களை அமைத்து தயங்கி வாட்டமுற்று துளங்கி துளக்கம் கொண்டு மனக்கலக்கம் பூண்டு திடத்தோடு புல்லிய பாடல்களை பாடி அச்சமுற்று ஒதுங்கியும் அல்லது ஓதும் காப்பு சொல்லப்பட்ட காவல்களுக்கு ஒதுங்கா ஒதுங்கியும் பதுங்கியும் போய் தான் பாடிய பாடல்களை சொல்லி புகழும் இயல்பினை கொண்ட குணத்துக்கு அன்பு வைக்கலாமா? இயல்பினை கொண்ட குணத்தை நான் ஒதுக்காது கொள்ளலாமா? கூடாது என்றபடி சொல்றார். கூடாதுங்கிறபடி வேண்டிக்கிறார். ரெண்டாவது பதிக்கு போறார். கடந்தோல் கடந்தோற்று அறிந்தாட்கு அருந்தாட்கு அணிந்தாட்கு அணித்தின் புயமீவாய்.
மதயானை காட்டில் எதிர்பட அறிந்தவளாய் அதை கண்டவளாய் உனது அருமையான திருவிழிகளை அணைந்த அவளுக்கு, அதாவது வள்ளிக்கு அழகிய திண்ணிய உனது திருப்புயங்களை அனைதற்கு தந்தவனே. கரும்போர்க்கு அரும்போர் குளம் காட்டி கண்டேத்து செங்கோட்டில் நிற்கும் கதிர்வேலா. கரும்பு வில்லை ஏந்திய மன்மதனுக்கு அரிய போராக குளம் நெற்றி கண்காட்டி, அதாவது காட்டினவனான சிவபெருமான் கண்டு போற்றும் திருச்செங்கோட்டில் விளங்கி நிற்கும் ஒளிவேலவனே. அடைந்தோர்க்கு உணர்ந்தோர்க்கு அழிந்தோர்க்கு அமைந்தோர்க்கு அவிழ்ந்தோர்க்கு உணர்க்கு ஒன்று இலதாகி அலைந்தோர்க்கு உலைந்தோர்க்கு இணைந்தோர்க்கு அளந்தோர்க்கு அறிந்தோர்க்கு அளிக்கும் பெருமாளே. உன்னை அடைந்தவர்களுக்கும் மெலிந்தவர்களுக்கும் கருணை உள்ளம் படைத்தவர்களுக்கும் மனமைதி கொண்டவர்களுக்கும் பக்தியால் உள்ளம் நெகிழ்ந்தவர்க்கும் உண்பதற்கு ஒன்றும் இல்லாதவராகி அலைகின்றவர்களுக்கும் நிலைகுலைந்து அலைபவர்களுக்கும் கவலையுற்று வருந்துபவர்களுக்கும் துன்பமுற்றவர்களுக்கும் ஞானிகளுக்கும் திருவருள் பாலிக்கும் பெருமாளே பொன்கவி பாடி ஏத்து குண குணக்கு அன்பருளாமோ. ஆஹா, குணக்கண் அப்படின்னா குணக்கு, குணக்கு அன்பருளாமோ. குணக்குன்னா குணத்துக்கு. கடம் தோற்ற அப்படின்னா அதாவது கடந்தோர் கடந்தோற்று அறிந்தாள். கடம் தோல் கடம்னு பிரிக்கணும். முதல்ல கடம் தோல் கடம் தோற்ற மதயானை காட்டில் எதிர்படன்னு பிரிச்சுக்கணும். அடுத்தது கரும்போர் கரும்போர் குளம் காட்டி மன்மதனுக்கு அரிய போராக நெற்றிக்கண் காட்டிய பரமசிவன் அவர் சொல்றார். இப்ப இந்த பாடல்ல இந்த திருப்புகழ் சுவாமிகள் தமிழ் புலவர்கள் பொருள் உடையாரை புகழ்ந்து பாடி புன்மையுறும் அவல நிலையை கண்டிக்கிறார். மனிதர்களை பாடுறதே சற்றும் விரும்பாத ஒரு சுவாமிகள் பல இடங்களை கண்டிக்கிறார். இந்த பாடலையும் அதே மாதிரி கண்டிக்கிறார். இடம் பார்த்து இடம் பார்த்து இங்க இன்னைக்கு இங்க போனா பொருள் கிடைக்கும், எங்க போனா பொருள் கிடைக்கும், இங்க போனா கிடைக்குமோ, இவன்கிட்ட போனா கிடைக்குமா அப்படி சிந்திச்சு போவாங்க. இடம் பார்த்து இடம் பார்த்து சென்று பாடுவாங்க. அந்த அவல நிலையை கண்டிக்கிறார். இறந்திருக்கு, அதாவது இறந்தவரெல்லாம் இறந்தவர், இறந்தவர் இறந்தவர் அல்லர், மாய்ந்தவர் மாய்ந்தவர் அல்லர்கள், மாயாது ஏந்திய கைகொடு இறந்தவர் எந்தாய் வீந்தவர் என்பவர் வீந்தவரேனும் ஈந்தவர் அல்லது இருந்தவர் யாரேங்கிறார் கம்பராமாயணத்துல கம்பர். உலகில் எல்லா தொழிலும் இழிந்தவே இல்லை, ஏற்பது ஒன்றே இகழ்ச்சி. பசி பொங்கு அனல் மூழ்கி, பசித்தி அனலுக்கு நிகர், கொடி அனலுக்கு நிகர். பசி வந்தா பத்தும் பறந்து போயிடும். என்ன மானம் குலம் கல்வி எல்லாம் பத்தும் பசி பசி வந்துட்டு பத்தும் பறந்து போகுங்கிறா அவை. பசி வந்த போது கண்பார்வை குறையும், கைகால்கள் தள்ளாடும், நாடி நரம்பு தளரும், குஷ்டம் க்ஷயம் ஆஸ்துமா எல்லா பல நோய்கள்லாம் வந்தா பல வருஷம் அவற்றோடு போராடி கலந்து காலம் தள்ளலாம். பசி நோய் வந்தால் சில நிமிஷம் கூட அதை தாங்கி கொள்ள முடியாது. பசிய பல பேர் படுறாங்க, ஔவையார் படுறான். இடும்பைகூர் என் வயிறே உன்னோடு வாழ்ந்து அறிந்தார். அப்படிப்பட்ட பசி. இருங்கார்க்கு இருங்கா இருங்கார்க்கு இந்த திருப்புகழ் சுவாமிகள் பதங்கள் அமைத்திருக்க அழகு மிக மிக வியப்பு. அதாவது இருங்கார் கிருங்கார் உடன்பாட்டுடன் பாட்டு ஒதுங்கா பொதுங்கா கடம் தோல் கடந்தோர் கடம் தோல் கடந்தோர் கரும்போர் கரும்போர். இவை மிகவும் சமத்காரமான பிரயோகங்கள். இருங்கால் தான் அழிந்து போகும் காலம், இருகுதல் தான் உறுதி அடைதல். இருங்காருக்குன்னா உள்ளம் உறுதி அடையாதவர், தனி தனக்கு அழிய வந்த போதும் பக்தி ஞானம் இறுதி உறுதியை நாடாதவர்கள். இப்படி பல சமத்காரம் சமத்காரமான பிரயோகங்களை கொண்டு வர்றார் சுவாமி இந்த பாட்டில். இரும்பார்க்கு நெஞ்சார்க்கு, இரும்பு போன்ற நெஞ்சு படைத்தவர். ஏழை எளியவரிடத்துல சிறிதும் கருணையின்றி இரும்பு மனத்தோடு இருப்பார்கள். இறங்கார்க்கு, பிறர் படும் துன்பங்களை கண்டு உள்ளம் பச்சாதாபப்படாது இருப்பார்கள். ஒதுங்கா பொதுங்கா, ஒதும் காப்பு ஒதுங்கா, ஓதம் காப்பு அப்படிங்கிற சொல் சந்தத்துக்காக ஒதுங்காப்புன்னு வந்தது. காவலர் அப்படி போய் இப்படி போன்னு ஓதுவாக அது சொல்றாரு. குணக்கு அன்பொருளாமோ, குணத்துக்குங்கிற சொல் தான் குணக்குன்னு வந்தது. நல்ல இனிய தமிழை கற்று செந்தமிழால் இறைவனை பாடாது காமதேவன் பால கமர்ல விட்டது மாதிரி இனிய தமிழை கொடாத லோபிகளை பாடி அவமாக்குறாங்க. அந்த குணம் கூடாதுன்னு இங்க அடிகளார் சொல்றார். கடந்தோர் கடந்தோற்று அறிந்தார். கடம் தோல் கடம் தோற்று அறிந்தாள்னு பிரிக்கணும். கடம்னா மதம், தோல்னா யானை, கடம்னா காடு. மதம் பொழியும் யானையாக விநாயகர் காட்டுல வர வள்ளியம்மை அஞ்சி இறைவனை அடைக்கலம் புகுந்த வரலாற்றை சொல்றார். கரும்போர் கரும்போர் குலம், கரும் போன் கரும்பு வில்லையுடைய மன்மதன், அவனுக்கு அரும் போராக கரும்போர்க்கு அரும்போர் குலம். சிவபெருமான் நெற்றிக் கண்ணால் தண்டனை விதித்தார். குளம்னா நெற்றிக்கண். அடைந்தோர்க்கு உணர்ந்தோர்க்கு அணிந்தோர்க்கு அமைந்தோர்க்கு அவிழ்ந்தோர்க்கு உணர்க்கு ஒன்று இலதாகி அலைந்தோர்க்கு உழைந்தோர்க்கு இழிந்தோர்க்கு அளந்தோர்க்கு அறிந்தோர்க்கு அளிக்கும். சார் பெரிய லிஸ்ட். யாராருக்கெல்லாம் எம்பெருமான் கருணை பண்றான்? சரணமடைந்தவர், மெலிந்தவர், இரக்கமுள்ளவர், உள்ளம் நெகிழ்ந்தவர், அமைதி உள்ளவர், உணவின்றி உணவு இன்றி அலைபவர்கள், உழைபவர்கள், துன்பத்தால் துடிப்பவர்கள், வருத்தம் உள்ளவர்கள், அறிஞர்கள் ஆகிய அனைவருக்கும் முருகப்பெருமான் எப்பொழுதும் அருள்பாலிக்கிறார். அதை சொல்றார். அப்படிப்பட்ட பெருமாள்கிட்ட கேட்கிறார், திருச்செங்கோட்டு திருமுருகா, மனிதனை பாடாத வரம் தந்து அடியேனுக்கு அருள் செய்வீர் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனி ஆண்டவன் திருவடியிலும் திருச்செங்கோட்டு வேலவன் திருப்பாத்திலும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமோ குருநாதர் அருணாபுரம் மற்ற சரம் சம் சரம் முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர் அரோர் அரோர்.